ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இலங்கையை சேர்ந்த பெண்ணொருவர் வெளிநாட்டுக்கு சென்று வெளிநாட்டவரை திருமணம் செய்து மோசடியான முறையில அந்த நாட்டு குடியுரிமையையும் பெற்றிருக்கிறார். இப்போது அந்த பெண் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டு குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேல் ஆகிறது. இப்போதுதான் அந்த பெண் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாது சட்டவிரோதமாக வேறு யாரெல்லாம் குடியுரிமை பெற்றிருக்கிறார்கள், யாரெல்லாம் மோசடியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த நாட்டு அரசாங்கம் தற்போது அவர்களின் குடியுரிமைகளை எல்லாம் மீள் பரிசோதனை செய்து கொண்டிருக்குதாம். ஆகையால யாரெல்லாம் சட்டவிரோதமான முறையில குடியுரிமையை பெற்றீர்களோ அவர்களெல்லாம் மிகுந்த அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுக்கெல்லாம் இது பெரியதொரு ஆபத்தை ஏற்படுத்தலாம். எந்த நாட்டில இந்த சம்பவம் நடந்தது, எப்போது நடந்தது என்பது குறித்தெல்லாம் இந்த காணொலியில உங்களோட முழுமையாக பகிர்ந்து கொள்ள போகிறேன். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம காணொலி பார்த்து கொண்டிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்கள். வணக்கம், நான் திவாரகா. இலங்கையை சேர்ந்த மொஸ்தா என்ற பெண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு குவைத்துக்கு போறா. குவைத்துக்கு போனவா குவைத்துல இரண்டு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இலங்கைக்கு நாடு கடத்தப்படுகிறார். அப்படி நாடு கடத்தப்பட்ட பெண் மீண்டும் குவைத்துக்கு போறதுக்கு முயற்சி செய்திருக்கிறார். ஏற்கனவே குவைத்தில ஏதோ சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டத்தான் அவ இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டிருக்கிறார். அப்படி நாடு கடத்தப்பட்ட பின்னரும் மீண்டும் குவைத்துக்கு போகாம இலங்கையிலே இருப்போம் என்று சிந்திக்காம திரும்பவும் எப்படியாச்சும் நான் குவைத்துக்கு போகணும் என்று சொல்லி அந்த பெண் முயற்சி செய்திருக்கிறார். அதுக்காக என்ன செய்திருக்கிறான்னு சொன்னா தன்னுடைய பெயரை மாற்றி இருக்கிறார். ஏற்கனவே பதிவு செய்த ஒரு பெயரிட தான் இதனை நாடு கடத்தி இருக்கிறாங்க. ஆகையால போலியான பெயர், போலியான கடவுச்சீட்டு ஒன்றை உருவாக்கி மீண்டும் குவைத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு போயிருக்கிறார். அங்க போனவா எப்படியாச்சும் அந்த நாட்டு குடியுரிமையை தான் பெற வேண்டும், அங்கேயே நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு முயற்சியொன்றை மேற்கொண்டிருக்கிறார். அதுக்கு அவ ஒரு யுக்தியையும் கையாண்டிருக்கிறா. அதனாலதான் பெரிய மோசடியிலையும் சிக்கி இருக்கிறார். குவைத் நாட்டில இருக்கிற ஒரு டாக்ஸி டிரைவரை திருமணம் செய்திருக்கிறாவா. அந்த நபரை திருமணம் செய்து கொஞ்ச காலத்துக்கு பிறகு தான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்று சொல்லி தன் கணவருக்கு சொல்லியிருக்கிறார். அதாவது அந்த டாக்ஸி டிரைவருக்கு சொல்லியிருக்கிறார், தான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனா உண்மையிலேயே அந்த பெண் கர்ப்பமாக இல்லை. அவ சும்மா பொய்யத்தான் சொல்லியிருக்கிறார், தான் கர்ப்பமாக இருந்தான் என்று சொல்லி. அந்த கர்ப்பத்தை உறுதி செய்வதற்கு இன்னொரு விடயத்தையும் செய்திருக்கிறார். அதாவது இலங்கையில இருந்து குவைத்திற்கு போன இன்னும் ஒரு பெண் குவைத்தில கர்ப்பமாக இருந்திருக்கிறாவாம். அப்ப அந்த பெண்ணோட இந்த முஸ்தா என்ற பெண் தொடர்பை ஏற்படுத்தி இந்த குழந்தையை தனக்கு தர சொல்லியும் இந்த குழந்தையை என்னுடைய கணவரதும் எனது பெயரையும் பயன்படுத்தி வைத்தியசாலையில பிரசவிக்க வேண்டும் அப்படி என்றும் சொல்லி இருக்கிறார். அதற்கமைவாகவே கொஞ்ச நாள் போக அந்த இலங்கையிலிருந்து குவைத்திற்கு சென்று கர்ப்பமாக இருந்த பெண்ணுக்கு குழந்தை வைத்தியசாலையில பிரசவிக்குது. அந்த குழந்தைக்கு இந்த முஸ்தா என்ற பெண்ணின் பெயரையும் அவருடைய கணவற்ற பெயரையும் பயன்படுத்தி வைத்தியசாலையில விவரங்கள் எல்லாம் பதியப்படுகிறது.
அதுக்கு பிறகு இந்த மொஸ்தான்ற பெண் தன்னுடைய பிள்ளை என்று சொல்லி கணவர்கிட்ட அந்த பிள்ளையையும் அடையாளம் காண்பிக்கிறார். அவங்களுடைய பிள்ளை என்று சொல்லி அந்த பிள்ளை வளர்க்கப்படுகிறது. அதுக்கு பிறகு இந்த மொஸ்தான்ற பெண் என்ன செய்கிறாண்டா, இரண்டாயிரமாம் ஆண்டு குவைத் குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கின்றார். குவைத் நாட்டவரை திருமணம் செய்து அவர்களுக்கு ஒரு குழந்தை பிரசவித்தால் வேறு நாட்டவர்கள் அந்த நாட்டு குடியுரிமையை பெறுவதற்கு விண்ணப்பிக்கலாம் என்று சட்டம் இருக்கிறதா. அதெல்லாம் தெரிந்து வைத்துக் கொண்ட இந்த பெண் தான் இப்படியான முறைகளை எல்லாம் பயன்படுத்தி தன்னுடைய குடியுரிமையை குவைத் நாட்டில பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லித்தான் இந்த மோசடியில ஈடுபட்டிருக்கிறார். அதற்கமைய தனக்கும் தன்னுடைய கணவருக்கும் பிறந்த குழந்தை என்று சொல்லி அடையாளம் காண்பித்து அந்த நாட்டு குடியுரிமையையும் அந்த பெண் பெற்றிருக்கிறாவா. இந்த குடியுரிமையெல்லாம் கிடைத்ததுக்கு பிறகு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தன்னுடைய கணவரையும் விவாகரத்து செய்திருக்கிறார். அதுக்கு பிறகு கணவருக்கு சொல்லி இருக்கிறாவா, இந்த குழந்தை எனக்கும் உங்களுக்கும் பிறக்கே இல்லை, இந்த குழந்தைக்கும் உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படி என்று சொல்லி கணவர்கிட்ட இந்த பெண் சொல்லி இருக்கிறாவா. கணவர் தன்னுடைய பிள்ளை என்று சொல்லி நம்பிக்கொண்டிருக்கிறார். முஸ்தான்ற பெண்ணுக்கும் தனக்கும் பிறந்த குழந்தை என்று சொல்லி எவ்வளவோ கனவுகளை வளர்த்து கொண்டு இருந்திருப்பார். அப்ப அவருக்கு இதை கேட்டோன்னு ஆச்சரியமா இருக்குது, இந்த பெண் என்ன எப்படி ஏமாத்தி போட்டாவே, இவ்வளவு காலம் நம்பி இருந்த நான் என்னோட திருமணம் செய்து வாழ்ந்த பெண் இப்படியான ஒரு மோசடியை செய்திருக்கிறாவே என்று சொல்லி அதுக்கு பிறகு அவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால் போய் அதிகாரிகளிடம் முறைப்பாடு செய்திருக்கிறார். வெறும் வாய் வழியாக அவர் ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கிறார். அந்த முறைப்பாடு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவில்லை. அப்படியே அந்த முறைப்பாடு கைவிடப்படுகிறது. அதுக்கு பிறகு அவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒரு வழக்கு பதிவு செய்திருக்கிறாராம். இப்படி இலங்கையை சேர்ந்த பெண் ஒருவர் என்னை திருமணம் செய்து எனக்கும் அவாக்கும் குழந்தை பிறந்ததாக சொல்லி ஏமாற்றி மோசடியாக குவைத் நாட்டு குடியுரிமையை பெற்றிருக்கிறார். மோசடியான முறையில புறப்பட்டது, எனக்கும் அவாக்கும் குழந்தை பிறக்கவில்லை என்று சொல்லி அவர் ஒரு வழக்கினை குவைத் நாட்டில குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில தாக்கல் செய்கிறார். இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. குவைத் நாட்டவருக்கும் மொஸ்தான்ற பெண்ணிற்கும் பிறந்ததாக சொல்லப்படுகின்ற பெண்ணுக்கு மரபணு பரிசோதனை மேற்கொள்ளப்படுகிறது. நீண்ட காலமாக அந்த மரபணு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மரபணு பரிசோதனை மேற்கொண்டதில அந்த கணவருக்கும் மொஸ்தான்ற பெண்ணிற்கும் இந்த குழந்தை பிறக்கவில்லை என்று சொல்லி அந்த மரபணு பரிசோதனையில இந்த குழந்தைக்கும் அவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, மரபணு ஒத்து போகவில்லை என்று சொல்லி அறிக்கை வெளியாகிறது. அதுக்கு பிறகு போலீசார் அந்த குழந்தையின் உண்மையான தாய் யார் என்று தேடுறாங்க. அப்படி தேடினதில அந்த பெண்ணும் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டிருக்கிறார் என்று தெரிய வருகிறது. அதுக்கு பிறகு இந்த மொஸ்தான்ற பெண் மீது போலீசார் வழக்கு தாக்கல் செய்கிறாங்க. ஏமாற்றுதல், போலியான தகவல்களை வழங்குதல், மோசடி போன்ற குற்றச்சாட்டுகளிலே அந்த பெண் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு குற்றவாளியாக நிரூபிக்கப்படுகிறார். இதற்கிடையில அந்த அவர்களுக்கு பிறந்ததாக சொல்லப்படுகின்ற அந்த பிள்ளையின் குடியுரிமையும் ரத்து செய்யப்படுகிறது. அந்த பிள்ளையும் வளர்ந்து ஓரளவு பெரியவராகிவிட்டார். அந்த பெண்ணின் குடியுரிமையும் ரத்து செய்யப்படுகிறது. இவையெல்லாம் மோசடியால பெறப்பட்டது, ஆகையால ரத்து செய்யப்படுகிறது. ஆனால் அந்த பிள்ளைக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அது உண்மையிலேயே பாவம், இந்த பிரச்சனையில மாட்டிக்கொண்ட ஒரு பிள்ளை என்று சொல்லலாம். இப்போது குவைத் நாட்டு அரசாங்கம் என்ன செய்யுது என்றா, குவைத்துக்கு போய் அங்க குடியுரிமை பெற்றவர்களின் விவரங்களை எல்லாம் மீள் பரிசோதனை செய்து கொண்டு இருக்குதாம். யாரெல்லாம் குவைத் நாட்டிற்கு வந்து அந்த நாட்டு குடியுரிமையை பெற்றவர்கள், எப்படியான முறையில பெற்றவர்கள், சரியான முறையில பெற்றார்களா அல்லது இந்த பெண்ணை போல மோசடியான முறையில போலியான தகவல்களை வழங்கி ஏமாற்றி பெற்றார்களா என்று சொல்லி விசாரித்துக் கொண்டு ஏமாற்றி பெற்றார்களா என்று சொல்லி விசாரணை மேற்கொண்டு வருகிறார்களாம். ஆகையால இப்படியான சட்டவிரோதமான மோசடியான முறையில குடியுரிமை பெறுபவர்கள், மோசடியான முறையில வெளிநாட்டில குற்றச் செயல்கள்ல ஈடுபடுகிறவர்கள் அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். இப்படியான மோசடிகளில சிக்கி ஏமாறாதீர்கள். இறுதியில நீங்கள் நாடு கடத்தப்படுகின்ற சூழ்நிலைதான் ஏற்படும். ஆகையால அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.